லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்.
என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் சிவாச்சாரியாராக இருக்கேன். எங்கள் அப்பா பெரிய ஜோதிடர், அவர்கிட்ட தான் முதல்ல கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்குமே வந்து சொல்லிக் கொடுத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஒவ்வொன்றும் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு ஃப்ரெண்டு கூட நமக்கு சொல்லித் தரலாம், நம்ம கூட சின்னவங்க கூட அவங்கள்ட்ட கூட நம்ம விஷயம் கற்றுக்கலாம். அப்போ வந்து நம்ம சொல்லிக் கொடுத்தவங்க உலகத்தில் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க ஒருத்தங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க ஒருத்தவங்க அப்படின்னு போனோம்னா நமக்கு ஆதி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதி யோகி சிவன் தான் அனைவருக்குமே குரு. அதனால் சிவன்கிட்டேருந்து வந்தால் தான் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஆதி குரு அப்படின்றதுனால தான் குரவே சர்வ லோகானாம் விஷதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம அப்படின்னு சொல்லி அவரை அந்த குரு பகவானை வணங்கிட்டு, ஏன் இந்த குரு பகவானை பற்றி இவ்வளோ சிறப்பாக பேசுகிறேன்னு கேட்குறீங்களா? இந்த மீன ராசிக்கு அதிபதி அவர் தான், குரு பகவான் தான். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூணு இருக்கு. பூரட்டாதின்றது குருவோட நட்சத்திரம், நாலாம் பாதம் இருக்கு. உத்திரட்டாதின்றது சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதின்றது புதனுடைய நட்சத்திரங்கள். இப்போ வந்து இந்த இந்த ராசின்றது காலபுருஷத்துல பன்னிரெண்டாவது வீடா இருக்கு. இந்த லக்னம் மீன லக்னம், இந்த லக்ன பலன்கள் தான் பார்க்கிறோம். மீன லக்னமா இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா வந்து அவங்க இந்த குருவினுடைய அருள் பெற்றவராக இருப்பாங்க. அவங்க வந்து ஆன்மீக சிந்தனைகள் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க விமர்சனங்களை அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. வெளியில ஈஸியாக காமிச்சிக்கிட்டா கூட உள்ளுக்குள்ள ரொம்ப தொட்டா சினங்கின்னு சொல்லலாம். சின்ன விஷயத்துக்கு கூட உடனே ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க அவசரப்பட்டு பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் தான் ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கார். அதனால வந்து உங்களுக்கு பொதுவாக மீன லக்னக்காரங்களுக்கு வீடு, வாகனங்கள், இவர் பிறக்கும் போதே வீடு இருக்கும், சொந்த வீடு இருக்கும். இல்லாட்டினாலும் இவங்க பிறந்த உடனே வீடு அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் இவங்க சம்பாதிச்சு இவங்களுக்கும் சொந்த வீடு இருக்கும். சொந்த வீடு மீன லக்னக்காரங்களுக்கு அமைவது கண்டிப்பான உறுதியான ஒரு விஷயம். மீன லக்னக்காரங்க பல பேர் வந்து ரியல் எஸ்டேட்டு அதெல்லாமும் பண்ணலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பல பேர் வந்து மீன லக்னக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பொதுவாக வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், அதிகாரிகளாக இருக்கிறது, டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறது, கன்சல்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கன்சல்டன்ட்ஸ் வச்சுருக்காங்களா அதெல்லாம் நிறைய பேர் இருக்கிறது. இதெல்லாம் வந்து இவங்களுடைய தொழில்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொம்ப ரேராக அவங்களும் நீதிபதிகள் நிறையா பேர் வந்து மீன லக்னக்காரங்களாக இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்க நேர்மையாக வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மூணாவது வீட்டுக்கு அதிபதி, முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால இவங்களுடைய முயற்சிகள் வந்து கடைசி வரைக்கும் அவங்க போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் முயற்சிகள் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். காரியங்களை தள்ளி போட்டு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மீன லக்னக்காரங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்றது வந்து புதன். அதனால வந்து உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விஷயத்துலையும் மறைமுகமாக இவங்களுக்கு இப்போ Jyothidam அதெல்லாமும் தெரியும். Jyothidam, அஸ்ட்ரானமி, விண்வெளி ஆராய்ச்சி, இதில் உள்ளவங்க மீ மீன லக்னக்காரங்க இருப்பாங்க. ஆடிட்டர்ஸ் நிறைய பேர் மீன லக்னக்காரங்களா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஏன்னா நாலாவது வீட்டுக்கு அதிபதி மட்டும் இல்லை, ஏழாவது வீட்டுக்கு அதிபதியும் புதன் தான். அதனால் மீன லக்னக்காரங்கள் வந்து படிப்புல கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. படிப்பு நிறைய நடுவில் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். தடைப்பட்டு அதுக்கப்புறம் எகெயின் இவங்க வந்து இவங்கள கற்றுக்கிட்டு வரக்கூடியவங்க செல்ஃப் எமர்ஜ்டு அப்படின்னு சொல்லலாம். தன்னால் எந்த விதமான சப்போர்ட் இல்லாமல் தன்னாலேயே நம்ம முன்னுக்கு வரக்கூடியவங்க மீன லக்னக்காரங்க அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால பொதுவாக இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ளேயே கற்பனைகள், எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் அதெல்லாமும் தோன்ற ஆரம்பிக்கும். அதுதான் இவங்களுடைய வெற்றிக்கும் காரணமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். ஆனால் இவங்களுக்கு என்னென்னா ஒரு காலம் உற்சாகமாக இருந்தாலும் ஒரு காலம் சோர்ந்து போயிடுவாங்க. இவங்களுக்கு இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். காலம்புற நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சாயந்தரம் ஆனால் மனசு டல் ஆகிடும். இது மாதிரி இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன் அப்படின்றதுனால பொதுவாக இவங்க நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இல்லாட்டினா அரசாங்க ரீதியான தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இவங்களுக்கு வந்து உடம்பு சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இவங்களுக்கு கால்களில் பிரச்சனைகள் வரலாம். கால்கள், கால் வலி, காலில் வந்து அடிபடுறது, இல்லை காலில் வந்து நரம்பு கோளாறுகள், இது மாதிரி கால்களில் வந்து பிரச்சனைகள் வரலாம். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வயிறு ஜெரிமான கோளாறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இவங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால மீன லக்னக்காரங்களுக்கு பொதுவாக வந்து சுகர் கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. சுகர் கம்ப்ளைண்ட் வந்தாலும் உடனே அவங்க காமிச்சு சரி பண்ணிக்கணும். மேக்ஸிமம் சுகர் கம்ப்ளைண்ட் வராது அவங்களுக்கு. அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து இந்த ஃபேன்சி ஸ்டோரு இந்த பக்கம்லாம் அவங்க போயிடக்கூடாது. ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்க ஆரம்பிச்சுன்னா அது உங்களுக்கு லாஸ் கொடுக்கும். முதல்ல நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக லாஸ் கொடுக்கும். துணிக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம்.
அது மாதிரி வீடு கட்டுறது இதெல்லாமும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனைகள் கிடையாது. கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல இந்த லக்னத்துக்கு வந்து மீன லக்னத்துக்கு நல்லா இருக்கும். ஆனால் பிகினிங்கில் நல்லா இருக்கும், பின்னால் வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறத நம்ம பார்க்க முடியும். ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இந்து லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லக்னத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். அவர் வந்து பொதுவாக அவங்க முருகனை வழிபடுறது இவங்க மீன லக்னக்காரங்களுக்கு மிக நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். இவங்களுக்கு வந்து பதினோராவது வீட்டுக்கும் பன்னிரெண்டாவது வீடு ரெண்டுக்குமே அதிபதி சனி பகவான்றதுனால இவங்களுக்கு வரவுக்கேற்ற செலவினங்களும் வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எப்போவுமே வந்து பண ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வரவும் இருக்கும், அதே நேரத்தில் அதுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு பெரிய லெவலில் வரக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வந்து சண்டை போட்டும் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். தாய் வழி சொத்துக்களும் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இது மாதிரி இவங்களுக்கு வந்து சகோதரர்களுடைய ஆதரவுகள் வந்து கொஞ்சம் கம்மி. இவங்க தான் சகோதரர்களுக்கு இவங்க தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். சகோதரர்கள்ட்ட இவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்குமான்னா அது ரொம்ப சந்தேகமே. இந்த மீன லக்னக்காரங்களுக்கு இவங்க தான் சகோதரர்கள்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கும். செய்ய இருந்தாலும் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறது, இவங்களை புகழ்ந்தா இவங்களை எந்த காரியத்தையும் சாதிச்சுக்கலாம். இதெல்லாம் மீன லக்னக்காரங்களுக்கு உண்டான இயல்பான குணங்களாக இருக்குது. இதெல்லாம் நான் மீன லக்னம்ன்றதை ஒன்றாவது வீடாக வச்சுட்டு மற்ற வீடுகள்லாம் அப்படி அப்படி வச்சு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலையும் அவங்களுடைய எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு அதை நம்ம பார்த்துக்கிட்டாலும் நமக்கு லைஃப் நல்லாயிருக்கும். எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஒரு தரம் பார்த்து நம்ம கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, இது உங்களுடைய தன்னம்பிக்கை, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். இதுதான் காரணிகளே. ஆனால் யாருமே இல்லாத இடத்துல போய் சண்டை போட்டுருந்தோம், கத்தி வெறும் கத்தி சண்டை போட்டுருந்தோம், காற்றுல கத்தி சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. அதனால் திறமையெல்லாம் இருக்குன்னா எந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ வந்து நம்ம ஜாதகம் அந்த மாதிரி ஒரு டூல் மாதிரி யூஸ் ஆகுது. இந்த ஒரு தரம் பார்த்துக்கிட்டு ஓகே ஓகே நமக்கு இந்த காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்கு, நம்ம இப்படி இப்படி பண்ணலாம், நம்ம போகிற பாதை கரெக்டு தான், ஓகே ரைட் இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு சின்ன கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் லைஃப்பில் வந்து உங்களுடைய உழைப்பு, திறமை, முயற்சி இதெல்லாத்தையும் உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி வச்சிங்கனாலே வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக முடியும். உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தையோ இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்டையோ உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் காமிங்க, பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பலன்களையும் வச்சு பாருங்கள்.
அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையை வந்து உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய திறமைகளையும் பயன்படுத்தி முன்னேறத்துக்கு உண்டான வழிகளை வந்து முழு முயற்சியோட உங்கள் உழைப்பை அதில் போடுங்க. நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கம்தான். அப்படி உங்களுடைய ஜாதகர் யாரும் பார்க்குறது யாரும் ஜோதிடர் யாரும் இல்லை அப்படின்னா அந்த கீழே என்னுடைய நம்பர் இருக்குது, நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம தொடர்பு கொண்டு நம்ம ஒரு ஆன்லைன் ஆலோசனை பண்ணிக்கலாம். பண்ணி அதை நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சி, இதை வச்சு நீங்கள் முன்னேறது தான் வாழ்க்கையில் கடவுளுக்கும் பிடிக்கும், கடவுளும் உங்கள் சைடு வந்துடுவார். பொதுவாக அந்த மீன லக்னக்காரங்க நீங்கள் வணங்குறதுக்கு பொதுவாக முருகப்பெருமானை வணங்குறது, இல்லை சிவபெருமானை வணங்குறது, சிவசுப்பிரமணியன்பாங்க திருச்செந்தூர் மாதிரி அறுபடை வீடுகளில் போய் அவரை வணங்குறதோ, இல்லை சிவபெருமானை திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம் இல்லை பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வணங்குறதோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மிக மிக நல்ல பலன்களை தேடி கொண்டு வந்து கொடுப்பார். வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும், கடவுள் எப்பவும் கூடவே இருக்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.